வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆடு மாடு வளர்ப்பது எப்படி, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று என்னென்னா, நம்ம வீடியோக்குள்ளே இன்றைக்கி தான் முத முதல்ல வரையில்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் பார்க்கலாம், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடு மாடு வளர்ப்பது எப்படி? ஆடு மாடு வளர்க்குறதுனா வந்து இந்த சீமை புல், கூளம், அப்புறம் புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இதெல்லாம் வச்சா மட்டும் ஆடு மாடு வளர்ந்துடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு முக்கியமான என்ன பராமரிப்பு. எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆடு மாடை பராமரிக்கிறோமோ அந்த அப்போதான் வந்து ஆடு மாடு ஆரோக்கியமாக வளரும். அது வந்து ஆடு மாடுக்கு வந்து ஆரோக்கியத்தை தான் பார்க்கணும். இதுக்கு என்னன்னா வந்து இந்த அடமழையில வந்து நம்ம வந்து காப்பாற்றிட்டோம்னாலே வந்து ஆடு மாடை வந்து நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னு தான் பேர். அடமழைக்கு ஆடு மாடு இல்லாத ராஜா, அதுதான் பழமொழி. இப்போ நம்ம தகுதிக்கு வந்து ஒரு கொட்டையல், நம்ம என் தகுதிக்கு என்ன பண்ணேன்னா நான் வந்து ஒரு பிளாஸ்டிக்கை போட்டு ஆடு மாடு வளர்க்குறேன். அப்போ அவங்க தகுதிக்கு வந்து ஒரு கொட்டையிலோ என்னமோ பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கீழே என்ன பண்ணணும்னா, இந்த மழை பெஞ்சிருச்சுங்களேன், அடமழை பெஞ்சிருச்சுங்களேன், அது என்ன பண்ணால் பாதி தண்ணி இருக்கும், ம் மழை தண்ணி. அப்புறம் இது இதோட யூரின் இதெல்லாம் சேர்ந்து என்ன சகதியுமே ஆயிரும். இந்த சகதியெலாம் என்ன பண்ணணும்னா, இது பண்ணி மிதிச்சு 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 அந்த பத்தி கால் இடுக்கு இருக்கலையா, அது கால் இடுக்குள்ள போயிடும். அது கால் இடுக்குல இதுல விட கொஞ்சம் அகலமா இருக்கு, அது இடுக்குல விட நம்ம எதை எதை நோண்டி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஆடு இருக்கலையா, அந்த ஆடெல்லாம் வந்து சின்ன இதுதான் இருக்கு, அதுக்குள்ளே போச்சு வச்சுக்கலேன், அப்படியே அந்த அந்த மண்ணெல்லாம் உள்ளே சேர்ந்துச்சுன்னா, நம்ம காலுக்குள்ளே சேர்ந்துச்சுன்னா, காலுக்குள்ளே சேர்ந்துச்சுன்னா எப்படி அந்த அரிப்பு வருதோ அதுவுமே அரிப்பு ஏற்படுறோம். இதெல்லாம் வந்து மாட்டுக்கெல்லாம் வந்து படுக்க வச்சு நம்ம வந்து ஏதோ வச்சு அந்த மண் எடுக்கலாம் முடியாது. ஒரு உதவ வச்சுச்சுன்னா அவ்வளோதான். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக வச்சுக்கணும் எப்படின்னா அப்படின்னா என்ன பண்ணணும், மழை பேஞ்சாலும் பெய்யலைன்னு வச்சுங்களேன், அந்த மாட்டை வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு இதில் கட்டணுமா டக்குன்னு அடுத்த இடத்துக்கு மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்னா ரெண்டு இடம் வச்சுக்கணும். நம்ம வந்து அடமழை வந்துருச்சு அப்படின்னா வந்து ரெண்டு இடத்த தயார் பண்ணி வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு இங்கே இருக்கிறது நைட்டு இங்கே தங்குது, அப்போ பகலில் வேற இடத்துல தங்க வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த காலுக்குள்ள வந்து அந்த மண்ணு போகாது. மண்ணு போகாமல் அருமையாக பார்த்துக்கலாம். அப்புறம் அது தீனு போடுறது. அதை பற்றி சகதியாக இருந்துச்சுங்களா, தீனும் போட முடியாது. ஒரு இடத்துல அது சகதியாக இருந்துச்சுன்னா எப்படி தீனு போடுவியா? அப்போ திங்கவும் முடியாது, தீனும் திங்க முடியாது, அது மண்ணும் போயிடும். அப்போ என்ன பண்ணணும்னா வந்து மாடு மாடை கொண்டு போகிறது ரொம்ப சிரமம். அப்போ இடத்த மாற்றிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு இங்கே ஒன்று, ஒரு நாளைக்கு ஒன்று மாற்றிட்டே இருந்தால் மட்டும்தான் ஆடு மாடை கொண்டு போக முடியும். அப்போ என்ன அது ஆரோக்கியம். இனி என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், பராமரிப்பு. ஆடு மாடு வளர்க்குறதுன்னா முக்கியமாக பராமரிப்பு. பராமரிப்புல என்ன, பராமரித்தா தான் வந்து ஆடு மாடு ஆரோக்கியமாக இருக்கும். இனி என்ன பண்ணணும்னா அதுக்கு தீனி எப்படி வைக்கிறது. தீனி வைக்கிறதுங்கிறது வந்து வந்து சீமை புல், கூளம் இதெல்லாம் கட்டு கட்டாக எவ்வளோ போட்டாலும் ஆடு மாடுக்கு கட்டாது. ஏன் அப்படின்னா வந்து அது இயற்கையாகவே மேய்க்கணும். மேய்ச்சா தான் வந்து அது வந்து ஆரோக்கியமாக வரும். நம்ம வந்து ரெண்டு ஆடு வச்சு வச்சுருக்கோம் வச்சுங்களேன். ஒரு ஆள் நூறு ஆடு வச்சு மேய்க்கிறான் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஆடு வச்சு மேய்க்கிறதுக்கு நூறு ஆடு நூறு ஆடையும் பார்த்தோம்னா நம்ம ஓட்டை பார்த்தா எலும்பா இருக்கும், அவங்க ஓட்டு பார்த்தா ஆரோக்கியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து அது இயற்கையாகவே மேய்கிறதுனால. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடு மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே அதிகபட்சம் மேய்க்கிறத மேய்ச்சா தான் நம்ம வந்து தீனி வச்சுக்கணும். தீனி வந்து நைட்டுக்கு மட்டும்தான் போடுற மாதிரி வச்சுக்கணும். பகல்லே கொண்டு போய் மேய்க்கணும். கொஞ்சம் மேய்ஞ்சாலே போதும். நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மேய்ஞ்சாலே போதும். ஆடெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போதும். அது வந்து அதுக்குள்ளே தீனி எடுத்துக்கிட்டோம். அப்போ வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏன் அப்போ வந்து இந்த நடக்குது இல்லையா, இந்த நடக்கிறதுனால இந்த காலில் உள்ள இந்த மண்ணெல்லாம் வந்து இந்த புல்லு வந்து எடுத்து விடணும். அப்போ வந்து இந்த காலை வந்து சுத்தமாகவே இருக்கும், எப்போதுமே சுத்தமாகவே இருக்கும். இந்த மழை பெய்யுற நேரத்துலையும் நம்ம வந்து மேய்ச்ச மேய்ச்சோம்னா வச்சுங்களேன், அது இடுக்குக்குள்ளே போயிடும். அதனால அன்னைக்கு மட்டும் அடமழையில மட்டும் கொஞ்சம் பார்த்து மேய்ப்பாங்க, அன்னைக்கு பார்த்து மேய்க்கணும். மற்ற நேரத்துலலாம் கொண்டு மேய்ச்சே ஆகணும். மேய்ச்சா தான் நம்ம வந்து ஆடு மாடு ஆரோக்கியமாக கொண்டு வர முடியும். இதனால் என்னென்னா ஆடு மாடு வளர்க்குறதுல ரெண்டே தான், பராமரிப்பு தான். பராமரிப்பும் இந்த தீனி போடுற விஷயம் மட்டும் ரெண்டே ரெண்டு கற்றுக்கிட்டோமா போதும், ஆடு மாடு பயங்கரமாக வரும். அதுவும் இப்போல்லாம் ஆடு வந்து பயங்கர ரேட்டு போய்கிட்டு இருக்கு. அதனால நண்பர்களே, ஆடு மாடு வளர்க்குறது ஒரு தப்பாக நினைக்காம ஆடு மாடையும் நல்லா வளங்க, நல்லா சூப்பராக வளங்க, நல்ல ரேட்டுக்கு நம்ம விற்கலாம். ஓகே நண்பர்களே, ஆடு மாடு வளர்ப்பது எப்படி ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இது நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ சின்ன ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி இப்போ தான் முத முதல்ல ஒரு ஒரு வீடியோ போடுறேன். அதனால் என்னையும் எங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ ஒரு ஒரு சேனலை வ வள வளர்த்து விடுங்க. ஓகே ஓகே பாய் நண்பர்களே.